ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றும் 3 நாட்களில், அதாவது வரும் 8ஆம் தேதிக்குள் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக இரு. ஆனால் நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. வழியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? வழியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு நம்முடைய முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் அது ஒன்றுமே செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலியான உறவுகளின் நெருக்கமே. புரிகிறதா? இதை நீ பல முறை வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாய் அந்த வழிகளை. அதே மாதிரிதான் சூழ்நிலைகள் மாறும்போது சிலருடைய வார்த்தைகள் மாறும். சூழ்நிலைகளுக்கேற்ப சில பேர் வார்த்தைகளை மாற்றிக்கொள்வார்கள். ஏன், பலரது முகங்கள் கூட மாறும். பிறருடைய மனதை கவருவது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல. நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் குணத்தில்தான் இருக்கிறது. புரிகிறதா என் செல்லமே? இந்த பிரபஞ்சத்தில் எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நாம் நல்லவர்களாக இருந்தால் போதும். எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அதேபோல உன் நேசம் புரியாதவர்களுக்கு உனக்கான குறைகள் மட்டும்தான் தெரியும், உன்னுடைய நேசத்தை புரியாதவர்களுக்கு. ஆனால் உன்னையே நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். புரிகிறதா? வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. இதை என் செல்ல பிள்ளைக்கு நான் பலமுறை கூறியிருக்கிறேன். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன்னை அலட்சியப்படுத்தி செல்பவர்களை கண்டுகொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என நினைத்துக்கொள். அதே போலத்தான் நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். சில பேர் மனநிலைக்கு ஏற்றாற் போல பேசி பழகி விடுவார்கள். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற போல சில பேர் பேசிக்கொண்டே இருப்பார்கள். நான் சொல்வது என்ன தெரியுமா? மனநிலைக்கு ஏற்றாற் போல பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது.
அது எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. கூறியதையே நினைத்து நீ கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நாம் செலவு செய்வது தான் இந்த காலம். செலவு செய்வதில்தான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடாதே. ஏனென்றால் கைகளே இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, வயதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் கொள்ளாதே. உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் இன்றோடு முடியப் போகின்றது. இதைத்தான் உனக்கு சொல்ல காத்திருக்கிறேன். இதோ இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு வந்துவிட்டேன். உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறும் நாள் வந்துவிட்டது. நான் அதையெல்லாம் மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையில் நம்மை விட சிலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்புதான். அந்த அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை இந்த உலகம் அழ வைக்கின்றது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை இந்த உலகம் வாழ வைக்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போலத்தானே இப்பொழுது பலரது வாழ்க்கை நிலை உள்ளது. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வுதான். ஆனால் மாற்றம் என்பது, மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் உன் சாயப்பா உன்னை செதுக்கி உயர்த்தி நிற்க வைப்பேன். உன்னை நிற்க வைத்து அழகு பார்ப்பேன் என் செல்லமே. தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதே போலத்தான் படைத்த கடவுளுக்கும் தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. அதே நேரத்தில் நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்களானாலும் பேசாமல் இருப்பார்கள். அது அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் போதுமப்பா, இனி யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலைக்கு வருவார்கள்.
அவர்கள் இப்படி சொன்னார்கள், அவர்கள் எப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. உனக்கு திறமை உண்டோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் நிச்சயமாக எதையும் சாதிக்க முடியும். பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை என் செல்லமே, பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறே இல்லை. ஆனால் நாம் ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம். அதே போலத்தான் வாழ்க்கையில் தூக்கி விட்டவர்களை மறக்காதே, தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. நேற்று நடந்ததை கடந்து செல், இன்று நடந்ததை கற்றுக்கொள், நாளை நடப்பதை எதிர்கொள். நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி வருத்தப்படாதே, அது உன்னை மீள விடாது. எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடு, இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு. அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். ஆம் செல்லமே, அதிசயம் அற்புதம் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லையே, அவர்களின் வார்த்தைகளும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. ஆகவே இன்னும் ஒரு 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதை நான் சொல்வதை முழுமையுடன் கேட்டால் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.